ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே நமது ராசிக்கு எப்படி அமையும் என்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ நீங்கள் மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு உங்கள் ராசி வர வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை நண்பர்களே. டைரக்டாக நமது ராசி பலன்களை பார்த்துக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் நமக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஏற்கனவே அனைவருமே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும், தரப்போகும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள்.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருக்கலாம், அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்பலாம். அப்படி இருந்தது அப்படின்னா மற்ற ராசி பலன்களை நீங்கள் எங்கே பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேங்க. மேஷம் முதல் ரிஷபம், மிதுனம், கடகம்னு மீனம் வரை 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் பக்கத்துலேயே வந்து கொடுத்துருக்குறேன் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில். ஸோ அதை செக் பண்ணிக்கலாம். இரண்டாவது வழிமுறையாக யூடியூப் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து உங்களுடைய ராசி என்னவோ, உதாரணத்துக்கு துலாம் அப்படின்னா @IM அப்படின்றது முன்னாடி சேர்த்திட்டு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்க. @IM துலாம் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாம் ராசி ராசி பலன்கள் வீடியோ வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ நமது வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் எல்லா ராசிக்குமே பார்த்துக்கலாம் நண்பர்களே. இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டு வழிமுறை. முதலாவதாக யூடியூப் சர்ச் பாக்ஸ், இரண்டாவதாக நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்தந்த ராசி பெயருக்கு நேராகவே நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம்னா @IM மேஷம், அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய மேஷ ராசி பலன்கள் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மாதிரி 12 ராசிக்காரர்களும் அவங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்னைக்கு நிறைய பேர் வந்து பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கலாம். அவர்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த நெஞ்சார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் சில பேர் வந்து திருமண நாளாக கூட கொண்டாடலாம். அவர்களுக்கும் எனது உளமார்ந்த இனிய சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில நீங்கள் கண்டிப்பாக நல்ல உயரத்தை அடைய முடியும். அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீமையை நினைக்கக்கூடாதுங்க. தீங்கு நினைக்காமல் வாழணும், அது முதல் விஷயம். இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பு, அதாவது சுய உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் நல்ல உயரத்தை வாழ்க்கையில் அடைய முடியும். அது குறித்த அனுபவங்களை எங்க கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் ஜூலை மாதம் 15ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆனி மாதம் 30ஆம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. மேலும் சனிக்கிழமையும் சேர்ந்து வந்துள்ள ஒரு சனி பிரதோஷ தினமாக அமைந்துள்ளது.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது மிகச்சிறப்பாக 5 குடையவன் உச்சமடைந்து காணப்படுகிறார் நண்பர்களே. இரண்டாம் இடத்துல ராகுவுடன் குரு பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார் நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் தாராளமாக வந்து சேரக்கூடிய ஒரு அதி அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைதி நண்பர்களே. காரிய வெற்றிகள் நிறைந்த நாள்கள். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நிறைய காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. ஆரோக்கியம் இன்னைக்கு மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. செலவுகளும் கொஞ்சம் அதிகமாகங்கிறதுனால செலவுகளை நீங்க கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கிறது நல்லது. தொலைபேசி வழி மூலமாக உங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரும். அதன் மூலமாக சில பிரயாணங்களை மேற்கொள்ளக்கூடிய, அதாவது டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை என்ற தினம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. நல்ல ஒரு அற்புதமான பாண்டிங் நிறைந்த இணக்கமான சூழ்நிலை உங்களது வாழ்க்கை துணை கூட உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. திருமணம் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக அந்த முயற்சிகள் எல்லாம் கைகூடுங்கிறதுனால திருமண முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். சில பேருக்கு திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா இது இன்னைக்கு உங்களுக்கு அது குறித்த நல்ல தகவல் வந்து சேரலாம். குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு யோகம் இந்த தருணத்தில் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. மேலும் அதி முக்கியமாக நீங்கள் சொந்த வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சொந்த வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க இன்னைக்கு அதை நிறைவேற்றக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி பெறுவீங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு சந்தோஷம் இருக்குங்க. நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கிறது. அலுவலக பணிகள் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு திடீர்னு பதவி உயர்வுகள் குறித்த வாய்ப்புகள் வரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதை மறுத்து விடாதீர்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல உயர்வு உங்களுக்கு ஃபியூச்சர்ல இருக்கிற நண்பர்களே. பதவி உயர்வுகளை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கங்க. இப்பொழுது இந்த ராசியில் உள்ள நமது மீன ராசியில் உள்ள குழந்தைகள் அதிகமான மகிழ்ச்சியை பெறக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம் நண்பர்களே. மிக மிக சூப்பரான ஒரு நாள் குழந்தைகளுக்கு இன்னைக்கு அமைந்துள்ளது. எதிர்காலம் குறித்த சில முக்கியமான முடிவுகளை அனைவரும் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகலாம். எனவே இன்றைய தினம் உங்கள் ஃபியூச்சர் குறித்த சில முக்கியமான டிசிஷன்ஸ் நீங்க மேற்கொள்வீங்க. தாயாக போகக்கூடிய கர்ப்பிணி பெண்கள் இன்றைய தினம் விசேஷமாக உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் நண்பர்களே. நாளோட ஆரம்பம் ரொம்ப நல்லாவே இருந்தாலும் மாலை நேரத்துல கொஞ்சம் செலவுகள் ஆகலாம். அதனால கொஞ்சம் உங்களுக்கு டென்ஷன் ஆகலாம் நண்பர்களே. ஆனா குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. இன்னைக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலரை நீங்க ஏமாற்றக்கூடாதுங்க. அப்படி ஏமாத்துனீங்கன்னா பின்னாடி நீங்க வருத்தப்பட நேரிடும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில நீங்க உங்களால முடிந்த கமிட்மெண்ட்டை கொடுத்துட்டு நீங்க அமைதியா இருந்துறது நல்லது நண்பர்களே. இல்லைன்னா உங்க மனம் கவர்ந்த காதலர் ஏமாந்துருவாரு. அதனால சில பிரச்சனைகள் வரலாம். இன்றைய தினம் நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலரோட எங்கேயாவது ரொமான்டிக் டேட்டுக்கு போறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க உறவு வந்து வளப்படுங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் உங்களது உறவை வந்து வளப்படுத்துறதுக்கும் சரி வலுப்படுத்துறதுக்கும் சரி இன்னைக்கு நீங்க அதற்கான டிராவலை நீங்க மேற்கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினம் தியானம், யோகா போன்றவற்றை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி இன்னும் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. எனவே சூப்பரான ஒரு நாளுங்க. உங்களது நற்பெயருக்கு சில பேர் வந்து கூட இருக்கிறவங்க வந்து களங்கம் ஏற்படுத்துவாங்க.
நீங்கள் நல்லவராக தான் இருப்பீங்க. ஆனால் உங்கள் சேர்க்கை சரியில்லாமல் உங்களுடைய நண்பர்கள் சில பேர் செய்கிற தவறுக்கு வந்து மொத்தமாக உங்கள் மேலேயும் வந்து பழி சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக அதில் இருங்க. நல்ல நண்பர்களோடு மட்டும் இருங்க. நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய நண்பர்களுடன் சேர்ந்து இருக்காதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுக்கு நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நல்ல வெற்றிகரமான ஒரு சூழ்நிலை இருக்கிறதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் தாய்வழி உறவினர்கள் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் உண்டு. தடுமாற்றமான சில சிந்தனைகள் ஏற்படலாம். அதன் மூலமாக உங்கள் செயல்பாடுகள் கொஞ்சம் லேட் ஆகலாம். ஆனால் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. இன்னைக்கு அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. தன்னம்பிக்கை இன்றைய தினம் உங்களுக்கு தடுமாற்றத்தை போக்கும். குடும்ப வருமானத்தை எப்படிலாம் இன்க்ரீஸ் பண்ணலாம்னு இன்னைக்கு முயற்சி செய்வீங்க. வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமையும். மாணவர்களுக்கு மேல்நிலை கல்வியில கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். இந்த தினம் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு அதிக அற்புதமான ஒரு நாள் நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் வயலட் கலரை யூஸ் பண்ணுங்க. லக்கேஷ் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு வயலட் கலர் அமையும் நண்பர்களே. நமது மீனம் டுடே rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது மீனம் டுடே rasi palan சேனலை மறந்துடாதீங்க. நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதி நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் நமது மீனராசி நண்பர்களில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் தாய் வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு என்ன செய்திகள் வேணுமோ அந்த மாதிரி சில எதிர்பார்த்த நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் இன்னைக்கு ஏற்படலாம் நண்பர்களே. நல்ல செய்திகள் கிடைக்கும். தாய்வழி உறவினர்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. சொத்து பிரச்சனைகள் தீரும். புதுசாக வீடு வாங்குறது தொடர்பான எண்ணங்கள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுங்க. எனவே அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்கள் எண்ணங்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப அதிகரிக்கும். அதாவது அசைய சொத்துக்கள் மீது அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு ஞாபக சக்தி உங்களுக்கு அதிகரிக்குங்க. இந்த தினம் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளை சாதகமான சூழ்நிலை அமையும். மாணவர்களுக்கு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்குங்க. நீங்க படிக்கக்கூடிய விஷயங்கள் நல்ல ஞாபகம் இருக்கும். நினைவாற்றல் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். குடும்பத்துல உங்களுக்கு எப்படியெல்லாம் வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான முயற்சிகளை இன்னைக்கு நீங்க கண்டிப்பா செய்வீங்க. அந்த மாதிரி சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு மனசுல தன்னம்பிக்கை இன்னைக்கு கட்டாயமான தேவைங்க. அது இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல தடுமாற்றம் இல்லாத சூழ்நிலைகள், மனத்தெளிவுகள் கண்டிப்பாக ஏற்படும். எனவே தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். மிகச்சிறந்த வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாளுங்க. எப்படி இல்லைன்னா உங்க செயல்பாடுகளை ஒரு விதமான சோர்வு, காலதாமதம் ஏற்படலாம். எனவே தன்னம்பிக்கை இன்றைய தினம் உங்களுக்கு மூன்றாவது கையாக செயல்படும் நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.